I P L மட்டும் இல்லாமல் சாம்பியன்ஸ் லீக்கில் கூட RCB அணி இதுவரை வென்றது கிடையாது. அனில் கும்ப்ளே, டேனியல் விட்டோரி, viratkohli உள்ளிட்டோர் கேப்டனாக செயல்பட்டும் கூட அந்த அணியால் கோப்பை வெல்ல முடியவில்லை. ஏபிடி வில்லியர்ஸ், ஸ்டார்க் உள்ளிட்ட பல விதமான நட்சத்திர வீரர்கள் வைத்திருந்த பொழுதும் கூட அந்த அணி சிறப்பாக விளையாடவில்லை. துரதிருஷ்டவசமான அணியாக ஐபிஎல் தொடரில் RCB பார்க்கப்பட்டிருந்தாலும் கூட அந்த அணியின் மீதான ரசிகர்களுடைய நம்பிக்கை மட்டும் ஒரு துளி அளவு கூட குறையாமல் தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டேதான் இருந்து வந்திருக்கு. அந்த அணிக்கு இத்தகைய ரசிகர்கள் இருப்பதற்கு viratkohli அவர்கள் தான் முக்கியமான காரணம். கடந்த சீசன்ல பாத்தீங்கன்னா முதல் கட்ட போட்டிகளில் தொடர் தோல்விகளால் கடைசி இடத்தில் இருந்த தற்பொழுது நான்காவது இடத்திற்கு முன்னேறி பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்றது. இருந்தாலுமே பந்து வீச்சிலும் மிடிலாடலிலும் இருக்கும் பிரச்சனை நீக்குவதே RCB யின் அடுத்த இலக்காகவும் இருந்து வந்தது. RCB அணி செய்த மிகப்பெரிய தவறுகளில் ஒன்று சகால் அவர்களை அணியிலிருந்து கடந்த மெகா ஏலத்தின் போது விடுவித்ததுதான். அந்த தவறுக்கு பிராயசித்தம் தேடிக்கொள்ளும் வகையில் சகால் அவர்களை நல்ல தொகைக்கு RCB ஏலத்தில் எடுக்க நினைக்கும் RCB அணிக்கு உலக தரத்தில் ஒரு லெக் ஸ்பின்னர் தேவைப்படுகிறது. இவரை ராஜஸ்தான் அணி தக்க வைக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது என்றாலும் இவர் ஏலத்திற்கு வந்தால் RCB எளிதில் விடாது. சரி, ஓகே, இது போன்ற Cricket பற்றி வெளியாகும் அனைத்து செய்திகளை நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Update நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்க நம்ம வீடியோவை மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.